NARPAVI யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய இடங்கள்ல தொழில் வளர்ச்சி இல்ல, ஏற்கனவே நல்லா செய்துட்டு இருந்த தொழில் முடங்கி போயிடுச்சு, வந்துட்டு இருந்த கஸ்டமர்ஸ் இப்ப வர்றதில்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களோட தொழில உங்களுக்கு உள்ள சில அக்கறை இல்லாத ஒரு சூழ்நிலையும் அந்த தொழிலை வந்து ஸ்திரமா நீங்க செய்யாத ஒரு நிலையும் தான் அந்த நிலைக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருக்கும். இந்த இடத்துல நீங்க வந்து அந்த தொழில் முடங்கி போன தொழில் வளர்ச்சிக்கு வரணும் அப்படின்னா உங்களோட தொழில் நிறுவனத்திலயோ இல்ல நீங்க ஒரு கடை மாதிரி வச்சிருந்தாலோ இல்ல ஒரு ஆபீஸ் மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் பண்றீங்க அப்படின்னா ஒரு ஆபீஸ் மாதிரி நீங்க வச்சிருந்தாலும் அல்லது நீங்க ஒரு ஜோதிடராக இருந்தாலும் யாரா வேணாலும் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு தொழில் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இப்ப நான் பேசுறது எனக்கு ஒரு தொழில். அந்த மாதிரி உங்களோட தொழில் வந்து நல்ல முன்னேற்றத்துல முடங்கி போன தொழில் சிறப்பா வரணும் அப்படின்னா ஒரு சிங்கத்தோட சிலை, பித்தளை சிலையா வைக்கலாம் அல்லது பீங்கான்ல எது வேணாலும் இருக்கலாம். பிளாஸ்டிக் மட்டும் தவிர்த்துருங்க. இந்த விக்கிரகத்தை வச்சுட்டு வச்சிடலாம் உங்களோட தொழில் நிறுவனத்துல. அல்லது சிலையெல்லாம் கிடைக்கல அப்படின்னா ஒரு சிங்கத்தோட போட்டோவை வைங்க. இது வேற லெவல்ல உங்களை ஜெயிக்க வைக்கும். நல்ல ஒரு அந்த தொழில் வந்து ஒரு சுறுசுறுப்பு அப்படிங்கிறதும் அந்த அந்த புத்திசாலித்தனத்தோட வேலை பார்க்கக்கூடிய ஒரு கூர்மையான ஒரு மனசு கொண்டது அந்த சிங்கம் அப்படிங்கிறதுக்கிட்ட ஒரு ஆளுமை இருக்கும். அது போலவே அது நான் தான் முதல்வன் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மிருகம். அப்ப காட்டுக்கு ராஜா யாரு? அது போலதான் நம்ம தொழில நம்ம ராஜாவாக ராணியாக மிளருவதற்கு ஒரு சிங்கத்தோட, நீங்க எந்த ராசிக்காரராக இருங்க, சிங்கத்தோட போட்டோவையோ சிங்கத்தோட சிலையோ உங்க தொழில் நிறுவனங்கள்லயோ உங்களோட ஆபீஸ்லயோ வைக்கும்போது அந்த பலம், அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே நான் சொல்லக்கூடியது எல்லாமே எனர்ஜி சப்ஜெக்ட். ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி போகணும். அப்ப அந்த நெகட்டிவ் எனர்ஜி போக வைக்கிறதுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வர்றதுக்கும் இது போல சின்ன சின்ன தாந்திரிக் விஷயங்களை நார்த் இந்தியன்ஸ் வடநாட்டுல நிறைய ஃபாலோ பண்றாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நன்றி. நற்பவி.